ஹீரோ HiV Test எடுக்கிறதுக்காக போயிருப்பாரு. இவரோட சேர்ந்து மொத்தம் 7 பேர் இந்த டெஸ்ட் எடுக்க வந்திருப்பாங்க. ரிசல்ட் 5 மணிக்கு தான் வரும். இந்த 7 பேர் மட்டும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு எய்ட்ஸ் இருந்திருக்கும். அதனால தான் டெஸ்ட் பண்ண வந்திருப்பாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசனுக்காக வந்திருப்பாங்க. மதியம் 1 மணி ஆகியிருக்கும். ரிசப்ஷன்ல இருக்க லேடி கிட்ட எங்களோட ரிப்போர்ட்டை மட்டும் இப்பயே பார்த்து சொல்ல முடியுமான்னு கேட்கறாரு. இப்போ எல்லார்கிட்டயும் காசு வாங்கி டோக்கன் நம்பர் எழுதி ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கொடுக்குறாரு. இப்போ அங்க இருக்கிற பொண்ணும் தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. பார்த்தா அவங்களும் HiV Test தான் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க நம்பரையும் சேர்த்து கொடுக்குறாங்க. இவங்களும் நான் ரிசல்ட்டை பார்த்து சொல்றேன்னு இப்போ காசெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. உள்ள இருக்க லேப் அசிஸ்டன்ட் கிட்ட ரிசல்ட்டை பார்த்து சொல்ல சொல்றாங்க. சீஃப் டாக்டரும் வந்து லேப்ல உனக்கு என்னையா வேலைன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இப்போ ரிசப்ஷனிஸ்டோ ரிசல்ட்டை ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. 7 பேர்ல ஒருத்தருக்கு மட்டும் Positive வந்திருக்குன்னு. ஆனா அது யாருன்னு சொல்ல மாட்டாங்க. கேட்டா நீ கொடுத்த காசுக்கு என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ இந்த விஷயத்த சொன்னதுமே 7 பேருமே பயப்படுறாங்க, அந்த ஒருத்தர் நம்மளா இருப்போமோன்னு. இப்ப சாயந்தரம் 5 மணி ஆயிடுது. ஒவ்வொருத்தரா ரிசல்ட் வாங்குறாங்க. 5 பேருக்குமே நெகட்டிவ்னு வந்திருக்கும். இப்ப கடைசியா ஹீரோவும் கிருஷ்ணமூர்த்தி மட்டும்தான் இருக்காங்க. இப்ப ஹீரோவும் ரிசல்ட்டை வாங்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப சோகமா இருக்காரு. கிருஷ்ணமூர்த்தியும் ஹீரோ சோகமா இருக்கிறத பார்த்துட்டு ஒருவேளை ஹீரோக்கு தான் பாசிட்டிவ்னு கேட்கறாரு. ஆனா ஹீரோவை இல்லைன்னு சொல்லிடுறாரு. இப்பதான் கிருஷ்ணமூர்த்தி மிச்சம் இருக்கிறது நம்ம மட்டும்தான், அப்ப நமக்கு தான் பாசிட்டிவ்னு மனசு உடைஞ்சு போறாரு. இப்போ ஒய்ஃபையும் 2 பொண்ணுங்களே நினைச்சு வருத்தப்படுறாரு. ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட நான் தான் உங்ககிட்ட ரிசல்ட்டே கொடுக்கல, எப்படி சமாளிச்சேன்னு கேட்கறாரு. நான் சும்மா ஒருத்தருக்கு மட்டும் இருக்குன்னு பொய் சொன்னேன், நல்ல வேளை யாருக்குமே Positive இல்லைன்னு சொல்லிடுறாங்க. கிருஷ்ணமூர்த்தி ரிசல்ட்டை வாங்கி பார்க்காமலே நமக்கு தான் எய்ட்ஸ் இருக்குன்னு நினைச்சு இப்ப அங்கேயே இறந்து போயிடுறாரு.